உயர் இறையருள் பரவி நிற்கும் அதிகாலை ஆதிநிலை ஆதி அந்தம் இல்லா ஆற்றலதை அறிய வைக்கும் அற்புத பிரபஞ்ச மகா அதிகாலை சிவவேளை மிளிர்ந்திருக்கும் பிரபஞ்ச மகாசபையின் உயர் பொழுது வேளைதனில் அச்சபையில் உயர்ந்து நிற்கும் ஆசானுக்கு அவ்வை நித்திய ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். அருட்கணங்கள் இணை நிலையாய் ஆற்றலது உயர்ந்து நின்ற நல்முழுமதி பெருநாள் கண்ட சிவசபையின் சித்தனே, சிவசபையின் ஆசானே, உயர்நிலை எதுவென்று வந்தமரும் சீடர்கள் உயர்நிலை பெற்றுச் செல்கின்றனர் உன் உயிர்நிலை இறைநிலை கண்டு என்றுணர்த்துகின்றோம் அவ்வை. இறைநிலை உளநிலைக்குள் உள்நிலைக்குள் அமிழ்ந்திருக்கும் ஆற்றலதை வெளியெடுக்கும் நற்புத நிலையதை உணர்ந்து உணர் நிலைதனில் நிற்கின்றோர் அவ் இறை நிலையை உணர்ந்து நிற்கின்றனர் என்றுரைக்கின்றோம் அவ்வை. நல்மதி நாளில் அருள்நாயகன் வழங்கிய ஆற்றலது ஆசிநிலையாய் வழங்கிய ஆற்றலது சித்த தேவகணங்கள் உள்ளிருந்து வழங்கிய நல்ல ஆசிகளது ஏற்று வணங்கி இயல்பு நிலையில் சபையோடு இணைந்து நிற்போர் சூட்சமத்தில் பல்வேறு பரிமாண சபைகளில் அமர்ந்திருக்கின்றனர் என்று உரைக்கின்றோம் அவ்வை. அவர்களுக்கு நல்ல ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். அதிகாலை ஆதிகாலை பிரம்ம முகூர்த்த நல் நித்திய ஆசிகள் வழங்கும் வேலை சிவசபை ஆசானுக்கு அவனை நாடி நின்று சபை தேடி நின்று தவம் கண்டு வளம் கண்டு வருவர் யாவரும் அற்புதமாய் உயர்ந்து நிற்கின்றனர் என்று அவ்வை உரைக்கின்றோம். ஏற்றமிகு நல் இறை நிலைகளின் இரைச்சலது உயர்ந்து நிற்கும் அற்புத ஆதிகாலை வேலைதனில் அவ்வை வழங்கும் நல்லாசி பிரபஞ்சம் முழுவதும் எதிரொலித்திருக்கும் ஆற்றலை வழங்கும் மகாசபையின் இயல்பு கொடிமரத்தின் மூலமாக இவ்வாசியது பிரளயம் கண்டு பிரபஞ்சம் முழுவதும் செல்கின்றது சீடர்கள் யாவருக்கும் என்றுரைக்கின்றோம். அவ்வை உயர்வளர் நிலையதை எட்டி நிற்கும் அற்புத பிரபஞ்ச மகாசபை சச்சங்க பெருவிழா காலங்களில் நடந்தேறுகின்ற அற்புத நிலை கொண்ட ஆசிகள் யாவும் அவரவர்களை உள் தை நிலையில் அது தைத்து அற்புதமாய் அவர்களை நல்வழி செல்லச் செய்யும் அற்புத பாதைகளாக அது மாறி நிற்கும் என்றவ்வை உணர்த்தி ஏற்றமிகு நல் பிரம்ம முகூர்த்த வேலைதனில் நல்லாசியை பிரபஞ்ச மகா சபைக்கு வழங்கி அமர்கின்றோம். அவ்வை.